ஹிஸ்புல்லா மீது மீண்டும் தாக்குதல் நடத்த தயார் இஸ்ரேல் தெரிவிப்பு. மீறப்படும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா ஒப்பந்தம் ஆபத்தில் லெபனான். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கையெழுத்திடவில்லை இஸ்ரேல் தெரிவிப்பு. ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்து எச்சரித்த ரஷ்ய அதிபர். இந்தியாவை நாடும் ரஷ்யா வெளியான முக்கிய காரணம். வங்கதேசத்தில் கலவரம், இந்து மத தலைவருக்கு பதினெட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு, ஷேக் ஹசீனா கண்டனம். இந்தோனேசியாவில் நிலச்சரிவு, பலர் பலி. கிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் புதன்கிழமை அமலுக்கு வந்ததை அடுத்து இடம்பெயர்ந்த ஆயிரக்கணக்கான லெபனான் பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் நாப்லஸுக்கு கிழக்கே ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான பீட்புரிக் மீது தாக்குதல் நடத்தி பத்து பாலஸ்தீனியர்களை கைது செய்துள்ளதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் அவிஜாய் ஆத்ரே தெற்கு லெபனானில் உள்ள கிராமங்களின் பட்டியலை வெளியிட்டார். இந்த நிலையில் மேலும் அறிவிப்பு வரும் வரை பொதுமக்கள் திரும்புவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எக்ஸில் ஒரு இடுக்கையில் அட்ரே தெற்கு லெபனானின் வரைபடத்தை பகிர்ந்துள்ளார். குறித்த வரைபடத்தில் விலக்கு மண்டலத்தை குறிவைக்கும் ஒரு கோடு டஜன் கணக்கான குடியிருப்புகளின் பெயர்களுடன் இந்த கோட்டின் தெற்கே செல்லும் எவரும் தன்னை ஆபத்தில் ஆழ்த்துகின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய ராணுவத்திற்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் புதன்கிழமை நடைமுறைக்கு வந்த நிலையிலும் இருதரப்பினரும் ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை மீறியதாக ஒருவரையொருவர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவ தளபதி கெர்சி கெலேவி வலதுசாரி இஸ்ரேலிய ஊடகமான சேனல் பதினான்கு மூலம் கருத்து தெரிவிக்கையில், போர் நிறுத்தத்தை மீறும் எந்தவொரு பார்வையிலும் லெபனானுக்கு எதிரான போரை மீண்டும் தொடங்க ராணுவம் தயாராக இருக்கும். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தாம் கையொப்பமிடவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய பிரிகேடியர் ஜெனரல் இஸ்ரேல் சோமர் கிஸ்புல்லாவின் அச்சுறுத்தலை இஸ்ரேல் இன்னும் தடுக்கவில்லை என்றும் அது மீண்டும் ஒருங்கிணைவதை தடுக்க எங்கும் திரும்ப தாக்க தயாராக இருக்க வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். உண்மையான வெற்றி பல தசாப்தங்களாக வர வாய்ப்பில்லை என்று அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் நிறுத்தத்தை அறிவித்த மறுநாளில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் காசா போரை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச பங்காளிகளுடன் மீண்டும் முயற்சிகளை தொடங்குவதாக கூறினார். கத்தாரும் எகிப்தும் பேச்சுவார்த்தையில் சேர விருப்பம் தெரிவித்துள்ளன. காசாவிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் திரும்பப் பெறுவதற்கு வழிவகுக்கும் ஒப்பந்தம் பற்றிய விவாதங்களுக்கு தயாராக இருப்பதாக கமாஸ் சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் இஸ்ரேலிய ராணுவம் முற்றுகையிடப்பட்டு என்கிளேவ் மீது அதன் தாக்குதலில் இடைவிடாது உள்ளது. அந்த வன்முறை வாஷிங்டனின் இலக்குகளை சிதைக்குமா அல்லது லெபனானில் போர் நிறுத்தம் என்பது பிராந்தியத்தில் வரவிருக்கும் விடயங்களின் அடையாளமாக இருக்க முடியுமா என்கின்றதான கேள்விகளை எழுப்பியுள்ளது.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்றுள்ள ட்ரம்ப் வரும் ஜனவரி மாதம்தான் அதிபராக பதவியேற்க இருக்கின்றார். இதற்கிடையே ட்ரம்மை புத்திசாலி என்று பாராட்டியுள்ள ரஷ்ய அதிபர் புதின் அதே நேரம் ட்ரம்பின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் கூறியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. கஜகஸ்தானில் நடந்த உச்சி மாநாட்டிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய புடின், அமெரிக்காவின் தேர்தல் பிரச்சாரம் நடந்த விதம் தன்னை அதிர்ச்சியடைய செய்ததாகவும் அநாகரிகமான முறையில் பிரச்சாரம் நடைபெற்றதாகவும் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், ட்ரம்பிற்கு எதிராக முற்றிலும் நாகரிகமற்ற முறைகள் பயன்படுத்தி பிரச்சாரம் செய்துள்ளனர். ஜனநாயக நாட்டில் வன்முறைக்கு இடம் இருக்கக்கூடாது. ஆனால் ட்ரம்மை எதிர்ப்போர் அவரை படுகொலை செய்யவும் முயன்றுள்ளனர். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்னை கேட்டால் ட்ரம்ப் பாதுகாப்பாக இல்லை என்றே சொல்வேன் என தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் இந்து மத தலைவர் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அந்த நாட்டு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த மாதம் முப்பதாம் திகதி இந்து அமைப்பினர் நடத்திய ஊர்வலத்தின் போது வங்கதேச தேசிய கொடியை அவமதித்ததாக இந்து அமைப்பின் தலைவர் சின்மாய் கிருஷ்ணதாஸை சமீபத்தில் அந்த நாட்டு போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் தேச துரோகம் உட்பட்ட பதினெட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரது ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டது. இவரது கைதுக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள ஷேக் ஹசீனாவும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், இந்து மதத்தை சேர்ந்த தலைவரை போலீசார் தவறாக கைது செய்துள்ளனர். அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவும் ரஷ்யாவும் எழுபது ஆண்டுகளாக நெருங்கிய நட்பு நாடுகளாக உள்ளன. தொலைத்தொடர்பு, ஆட்டோமொபைல், தொழில்நுட்பத்துறை சேவைகள், எண்ணெய் மற்றும் எரிவாயு, மருத்துவ அறுவை சிகிச்சை உபகரணங்கள் போன்ற பல்வேறு துறைகளில் ரஷ்யா இந்தியாவில் முதலீடு செய்து வருகின்றன. இந்த நிலையில் இந்தியாவில் முதலீடு செய்வதற்கான முக்கிய மூன்று காரணங்களை ரஷ்ய நிறுவனமான டி எம் எச் தலைமை நிர்வாக அதிகாரி கிரில் லிபா குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மற்ற நாடுகளை பார்க்கும்போது இந்தியாவின் வட்டி விகிதம் பொருத்தமானதாக இருப்பதால் இந்தியாவில் முதலீடு செய்யவும் தயாராக இருப்பதாக தெரிவித்த அவர், ஏற்கனவே இந்தியாவுடன் பல விநியோக ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா மீதான பொருளாதார தடை எந்த வகையிலும் இந்தியாவுடன் வர்த்தக உறவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும், ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்தே பாரத் ஸ்லீப்பர் பெட்டிகளை தயாரிப்பதற்கும் அவற்றை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பராமரிப்பதற்கும் ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் ரஷ்யாவின் ஹைனட் ரயில்வே சொல்யூஷன் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஹைனட் ரயில்வே சொல்யூஷன் நிறுவனத்தில் டி எம் எச் ஒரு பங்குதாரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிற்கு பெரிய உள்நாட்டு தேவைகள் உள்ளன. அதற்காக இந்தியாவில் உற்பத்தி வசதிகளை அமைக்க விரும்புகின்றது. இது இந்தியாவிற்கு லாபம் என பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தோனேசியாவின் சுமத்ரா மாகாணத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. குறித்த நிலச்சரிவில் சுற்றுலா பேருந்து ஒன்று மண்ணால் மூடப்பட்ட நிலையில் ஏழு பேர் உயிரிழந்தனர். மேலும் பத்திற்கு மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர் என்று ஆரம்பகட்ட தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் சுமத்ரா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. மேலும் காணாமல் போன பலரை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்புப் படையினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் அல்பெர்டா நகரில் இரவு நேரங்களில் வானத்தில் ஒளி தூண்கள் என அழைக்கப்படும் வெளிச்சம் தோன்றி அனைவரையும் பிரமிக்க வைத்துள்ளது. இந்த வெளிச்ச தூண்களின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகின்றன. இதை பார்த்த பலரும் இது வேற்றுக்கிரக வாசிகளின் செயல் என்று கருத்து பதிவிட்டு வருகின்றனர். பெரும்பாலும் தெருவிளக்குகள், டிராபிக் விளக்குகள் போன்றனவற்றிலிருந்து வருகின்ற வெளிச்சம் வளிமண்டலத்தில் பரவும் போது இந்த ஒளித்தூண்கள் தோன்றுகின்றன. இந்த ஒளித்தூண்களை கனடா மட்டுமின்றி ரஷ்யா மற்றும் ஸ்காண்டினேவியாவின் ஒரு சில பகுதிகளிலும் குளிர்காலத்தில் இரவு நேரங்களில் காண முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.